ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வழிபட்ட பிறகுதான் அனைத்து காரியங்களையும் துவங்குவது இந்துக்களின் வழிபாட்டு முறையாகும். விநாயகரை வணங்கிவிட்டு துவங்கும் எந்த காரியமும் தடையில்லாமல் நடைபெறுவதுடன் அது வெற்றியாகவும் முடியும் என்பது நம்பிக்கை. மற்ற தெய்வங்களைப் போல் அல்லாமல் விநாயகரை வழிபடும் முறை முற்றிலும் வேறுபட்டதாகும். விநாயகரை வழிபடும் போது தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டும் வழிபட வேண்டும். இப்படி வழிபடுவதற்கு ஆன்மீக ரீதியாக மட்டுமன்றி அறிவியல் ரீதியாகவும் பல காரணங்களும் விளக்கங்களும் சொல்லப்படுகின்றன. புராணத்தின்படி கஜமுகாசூரன் என்ற அசுரன் தேவர்களை தோப்புக்கரணம் போடச் சொன்னதால் விநாயகர் அவனை அழித்த பிறகு தேவர்கள் விநாயகருக்கு தோப்புக்கரணம் போட்டு நன்றி தெரிவித்தனர். அறிவியல் ரீதியாக தோப்புக்கரணம் மூளையை தூண்டி மனதை ஒருமுகப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இதனால் விநாயகரை வழிபடுவதற்கு நாம் தோப்புக்கரணம் போட்டு அவரை வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல விநாயகரை தலையில் குட்டிக்கொண்டு வழிபடுவதற்கு ஒரு காரணம் உள்ளது. புராண கதைகளின்படி அகத்தியர் கமண்டலத்தில் இருந்த நீரை காக்கா உருவத்தில் வந்த விநாயகர் கவிழ்த்தபோது அகஸ்தியர் கோபமடைந்து விநாயகரின் தலையை குட்டினார். அது உலக நன்மைக்காக விநாயகர் செய்த ஒரு செயல் என்று பின்னர் அறியப்பட்டது. அதுபோல நமக்கு நன்மைகள் அதிகம் கிடைப்பதற்கு விநாயகரை தலையில் குட்டிக்கொண்டு வழிபடுவதாக சொல்லப்படுகிறது. விநாயகருக்கு முன் தலையில் குட்டிக்கொண்டு வணங்க வேண்டும் என்பது தெரிந்தாலும் எத்தனை முறை தலையில் குட்டிக்கொள்ள வேண்டும் என தெரியாது. பெரும்பாலானவர்கள் 3 முறையும் ஒரு முறை தலையில் குட்டிக்கொள்வதுண்டு. விநாயகருக்கு முன் தலையில் குட்டிக்கொள்வதற்கு என்று ஒரு முறை உள்ளது. மொத்தம் 5 முறை தலையில் குட்டிக்கொண்டு வணங்க வேண்டும். அப்படி குட்டிக்கொள்ளும் போது விநாயகர் மந்திரம் ஒன்றை சொல்லிக்கொண்டு தான் குட்டிக்கொள்ள வேண்டும். கணபதி மந்திரம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்த வதனம் ஜோயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இதில் கணேசரை வர்ணிக்க 5 வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுக்லாம் பரதர வெள்ளை வஸ்திரம் கட்டி கொண்டிருப்பவர், விஷ்ணும் எல்லா இடத்திலையும் பரவி இருப்பவர், சசிவர்ணம் நிலா மாதிரி பால் போன்ற நிறமுடையவர், சதுர்புஜ 4 கைகள் உள்ளவர், பிரசந்த வதனம் நல்ல மலர்ந்த முகம் உடையவர். இந்த 5 வார்த்தைகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குட்டாக 5 தரம் நெற்றிப் பொட்டில் குட்டிக்கொள்ள வேண்டும். வலக்கையை இடக்கையின் முன் வைத்து வலக்கையால் இடப்புறத்திலும் இடக்கையால் வலப்புறத்திலும் மண்டையில் குட்டிக்கொள்வது முறை. இதுவே விநாயகரை வழிபடும் சரியான முறையாகும். இந்த முறையில் வழிபட்டால் மட்டுமே விநாயகரை வழிபட்ட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.